நான் உங்களில் ஒருவன் பேசுகிறேன். நான் எந்த மன்னராட்சி பரம்பரையும் இல்லை. நான் என் குடும்பத்தை விட்டு வெகு தூரத்தில் இருக்கிறேன். நான் இல்லாமல் அவர்கள் படும் கஷ்டங்களையும் அவதிகளையும் இங்கிருந்து பார்க்க முடிந்தாலும் என்னால் அவர்களுக்கு எந்த உதவியும் செய்ய முடியவில்லை. மக்களாகிய நாம் நன்றாக வாழ வேண்டும் என்றால் நம்மை ஆள்பவர்கள் நம்மில் இருந்து வந்த ஒருவராக இருக்க வேண்டும் என்பதே ஜனநாயகத்தின் கோட்பாடு. ஆனால் நம் தமிழ்நாட்டின் சாபக்கேடு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் நம்மை ஆட்சி செய்பவர்களாக இருக்கிறார்கள். மன்னர், பட்டத்து இளவரசர் என்று அரசர்கள் காலத்தில் கேள்விப்பட்ட விஷயங்கள் தற்போது முதலமைச்சர், துணை முதலமைச்சர் என்று மாறியிருக்கிறதே தவிர மக்களுக்கான பாதுகாப்பு நம் தமிழ்நாட்டில் எங்கும் இல்லை. இவர்களை இந்த அரியணையில் இருந்து இறக்குவதுதான் மக்களாகிய நமது பாதுகாப்புக்கு ஒரே தீர்வு. அதை நீங்கள் தான் செய்து முடிக்க வேண்டும். நீங்கள் கேட்கலாம், அதை ஏன் நீ செய்யக்கூடாது என்று. என்னால் முடியாது. ஏனென்றால் நான் தற்போது உயிரோடு இல்லை. ஆம், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் சம்பவத்தில் உயிரிழந்த அறுபத்தி ஐந்து பேரில் நானும் ஒருவன். கள்ளச்சாராயத்தை குடித்தது மன்னிக்க முடியாத தவறுக்கு தண்டனையாக எனக்கு மரணம் நிகழ்ந்திருக்கிறது. ஆனால் கள்ளச்சாராயத்தை கரை புரண்டு ஓடவிட்ட இந்த விடியா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அதன் தலைவர் முதலமைச்சர் மு க stalin அவர்களுக்கும் நீங்கள் என்ன தண்டனை கொடுக்க போகிறீர்கள்? நீங்கள் கொடுக்க போகும் தண்டனை எனக்கான நீதி மட்டுமல்ல, இந்த ஆட்சியால் பாலியல் ரீதியாக பாதிக்கப்பட்ட எண்ணற்ற பெண்கள், குழந்தைகள், குடிக்கு அடிமையான கணவன்களின் மனைவிகள் அனைவருக்குமானது. வணக்கம்.